என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ராமாயணத்துல எப்படி ராமர், சீதை, ராவணன் இவங்க எல்லாருமே பெரிய ஆளோ, அதே மாதிரி தான் நம்ம ஹனுமானும். மாருதி, ஆஞ்சநேயர், வாயுபுத்திரன், ராமபக்தன்னு இப்படி பல திருநாமங்களால் அழைக்கப்படும் hanuman திரேதா யுகத்தில் பிறந்து துவாபர யுகம் கடந்து இந்த கலியுகத்திலும் சிரஞ்சீவியாக அழிவில்லாமல் வாழ்ந்து வராரு. hanuman பிறந்ததற்கு பல கதைகள் இருக்கு, பல கட்டுக்கதைகளும் நிறையவே இருக்கு. ஆனா அவர் இறந்ததுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இதுவரைக்கும் கிடைக்கல. எந்த புராணத்திலையும் அவரோட இறப்பு பற்றி ஒரு குறிப்பு கூட கிடையாது. உண்மையிலேயே hanuman உயிரோட இருக்காரா இல்லையா அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அப்படி உண்மையிலேயே hanuman உயிர் வாழ்றாரு அப்படின்னா அதற்கான ஆதாரங்கள் என்னென்ன? hanuman எங்க உயிர் வாழ்றாரு? ஹனுமான நேர்ல பார்த்தவங்க என்ன சொல்றாங்க? அவர் எந்த ரூபத்துல மனிதர்களுக்கு காட்சி கொடுக்கிறாரு? hanuman சிரஞ்சீவியா இருக்க வரம் கொடுத்தது ராமர் மட்டும்தான்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அதுதான் இல்லை. ராமரை தவிர நிறைய பேரு ஹனுமானுக்கு சிரஞ்சீவி வரம் கொடுத்திருக்காங்க. அவங்க யார் யாரு, எதனால ஹனுமானுக்கு மட்டும் இவ்வளவு பேரு அழிவில்லாமல் வாழும் வரம் கொடுத்தாங்கன்னு இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதே போல பல ஆச்சரியமூட்டும் காணொலிகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முதன் முதலில் ஹனுமானுக்கு சிரஞ்சீவி எனப்படும் சாகாமல் இருக்கும் வரத்தை அளித்தவர் பிரம்மதேவரும் தேவர்களின் தலைவனான இந்திரனும் தான். hanuman குழந்தையாக இருந்தபோது காற்றில் பறந்தபடி விளையாடிட்டு இருந்தாரு. அப்போது பளபளவென மின்னிய சூரியனை ஒரு பழம் என நினைத்து அதை பறிப்பதற்காக அதை நோக்கி விரைந்து போவாரு. எங்கே hanuman சூரியனை விழுங்கிடுவாரோ அப்படின்னு இந்திரன் பயந்து போய் ஹனுமானை தடுக்கிறதுக்காக தன்னோட வஜ்ராயுதத்தால ஹனுமானை தாக்குவாரு. மிகவும் சக்தி வாய்ந்த வஜ்ராயுதத்தால் தாக்கப்பட்ட hanuman கீழே மயங்கி விழுறாரு. ஹனுமனின் தந்தையான வாயு பகவான் காற்றில் மயங்கியபடி இருந்த ஹனுமானை மீட்டு குகை ஒன்றிற்கு அழைத்துச் செல்வாரு. தனது மகனின் இந்த நிலைக்கு காரணமான இந்திரன் மீது வாயு பகவான் கடுமையான கோபம் அடைவாரு. இதனால பூமியில உள்ள காற்று அனைத்தையும் நீக்குவாரு. உயிர்கள் அனைத்தும் காற்றில்லாமல் பெரும் துன்பத்திற்கு ஆளாகி போகும். இந்த விபரீத நிகழ்வை கண்ட தேவர்கள் அனைவரும் பிரம்மாவிடம் சென்று முறையிட பிரம்மதேவர் அனைவரையும் அழைத்து கொண்டு வாயு பகவான் இருக்கிற இடத்துக்கு வராரு. பரிதாபமும் இரக்கமும் கொண்ட பிரம்மா தன்னுடைய கரத்தால் ஹனுமானை தடவி கொடுத்தவுடன் hanuman மீண்டும் எழுந்து நிற்கிறாரு. பிரம்மதேவர் அனைத்து தேவர்களையும் நோக்கி, இந்த குழந்தையால் தான் ராவணன் முதலிய அரக்கர்களால் உங்களுக்கு ஏற்பட உள்ள துன்பத்தை தீர்க்க முடியும். அதனால் இவனுக்கு வேண்டிய அளவு வரத்தை அளியுங்கள். அதன் மூலம் வாயு பகவானும் திருப்தி அடைவார் அப்படின்னு சொல்றாரு. உடனே சூரியன் தனது ஒளியில் நூறில் ஒரு பங்கை ஆஞ்சநேயருக்கு கொடுக்கிறாரு. மேலும் தானே ஹனுமனுக்கு வேதங்கள் சாஸ்திரங்கள் அனைத்தையும் போதித்து கல்வியில் சிறந்தவனாக செய்வதாக ஒப்புக்கொள்றாரு.
காற்றாலோ நீராலோ அவனுக்கு மரணம் ஏற்படாதுங்கிற வரத்தை கொடுக்கிறாரு வருண பகவான். யம தண்டத்திலிருந்தும் நோய்களினின்றும் hanuman பாதிக்கப்பட மாட்டார் அப்படிங்கிற வரத்தை கொடுக்கிறாரு யமதர்மன். யுத்தத்தில் hanuman சோர்வே அடைய மாட்டான் என்கிற வரத்தை கொடுக்கிறாரு குபேரன். தன்னால் இதுவரை செய்யப்பட்ட ஆயுதங்களாலோ இனிமேல் தான் செய்யும் ஆயுதங்களாலோ ஆஞ்சநேயர் பாதிக்கப்பட மாட்டார் என்று வரம் கொடுத்தாரு விஸ்வகர்மா. ஆஞ்சநேயர் என்றென்றும் சிரஞ்சீவியாக இருப்பார் என்றும் பிராமணர்களால் சாபம் அழிக்கப்பட மாட்டாது என்றும் பிரம்மதேவர் வரம் கொடுத்திருக்காரு. மேலும் hanuman தான் விரும்பிய வடிவம் எடுக்கவும் யாரிடமும் பயமோ யுத்தத்தில் தோல்வியோ அடைய மாட்டார் அப்படிங்கிற வரத்தையும் நினைத்த இடத்திற்கு நினைத்த வேகத்தில் அவரால் செல்ல முடியும் அப்படிங்கிற வரத்தை கொடுத்திருக்காரு பிரம்மா. இந்த வரங்களினால் திருப்தியுற்ற வாயு பகவான் மீண்டும் தன்னுடைய இயக்கத்தை தொடங்கியிருக்காரு. அடுத்ததா இலங்கை அசோகவனத்தில் சீதா பிராட்டியார் சிறைப்பட்டிருந்த போது ராமதூதனாக சென்ற hanuman சீதையை சந்தித்து ராமர் விரைவில் இலங்கை வந்து உங்களை சிறை மீட்டுச் செல்வார் அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்டு மகிழ்ந்து போன சீதை அருகில் இருந்த வெற்றிலை கொடியிலிருந்து வெற்றிலையை பறித்து ஹனுமானின் சிரசில் போட்டு நீ சிரஞ்சீவியாக வாழ்வாயாகன்னு சொல்லி ஆசி வழங்கி இருக்காங்க. ராமநாமத்தை தவிர வேறெதுவும் அறியாத hanuman தன்னலமில்லாத வீரனாக திகழ்ந்தார். மிகச்சிறந்த ராம பக்தராக திகழ்ந்தார். சீதையை மீட்டுக் கொடுத்ததற்காக ராமபிரானிடம் எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்கவில்லை. ராமனுக்கு பணிவிடை செய்வதற்காகவே அவர் வாழ்ந்தார். அடக்கம், தைரியம், அறிவு கூர்மையுடன் திகழ்ந்தார். எல்லா தெய்வீக குணங்களும் அவரிடம் இருந்தது. பிறரால் செய்ய முடியாத ராமநாமத்தை உச்சரித்து கொண்டு கடலை கடத்தல், இலங்கையை எரித்தல், சஞ்சீவினி மூலிகையை கொண்டு வந்து லக்ஷ்மணனை எழுப்புதல் ஆகிய அரிய செயல்களை செய்தார். அவர் தன் அறிவை பற்றியோ தனது தொண்டை பற்றியோ பிறரிடம் தற்பெருமையாக சொன்னதே கிடையாது. நான் ராமனின் தூதன், அவரிட்ட பணியை என் தலையால் செய்ய காத்திருக்கிறேன். எனக்கு ராமனின் அருளால் அச்சமோ மரண பயமோ கிடையாது. ராமனுக்கு தொண்டு செய்யும் போது நான் மரணமடைய நேரிட்டாலும் அதை வரவேற்கிறேன் என்று சொன்னவர். ராவணனின் அழிவுக்கு பின் ஹனுமனால் விபீஷ்ணன் இலங்கையின் அரசனானார். ஆனால் மிகப்பெரிய சாதனைகளை செய்த ஹனுமனோ ராமர் கிட்ட எதுவுமே கேட்கல. சீதை அவருக்கு கொடுத்த முத்து மாலையை கூட அவர் பரிசாக ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுவார். இதை பார்த்து நெகிழ்ந்த ராமன், உனது கடனை நான் எப்படி திரும்பச் செலுத்துவேன்? எப்போதும் நான் உனக்கு கடன்பட்டவனாகவே இருப்பேன் என்று கூறி சிரஞ்சீவி வரத்தையும் கொடுப்பார். என்னை போன்றே உன்னையும் மக்கள் போற்றி வழிபடுவர். எனது கோயில் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் உனக்கு சன்னதி இருக்கும். முதலில் உன்னை வணங்கிய பின்னரே என்னை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற வரங்களை கொடுத்து மகிழ்ந்தார். ராமபிரான் மீது hanuman கொண்ட தீவிர பக்தியே அவரது சிரஞ்சீவி தன்மைக்கு காரணம் என்றும், தொடர்ந்து ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டே இருப்பதால் நித்திய சிரஞ்சீவியாக இருந்து தன்னையும் ராமபிரானையும் வழிபடும் பக்தர்கள் அனைவருக்கும் வேண்டிய வரங்களை கொடுத்து அவர்களின் துன்பங்களை போக்கி வராரு அப்படின்னு கூறப்படுது.
அடுத்து hanuman உயிர் வாழ்வதற்கான ஆதாரங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் ஆதாரம் என்ன அப்படின்னா திரேதாயுகம். ராமாயணத்துல வாழ்ந்த hanuman அந்த யுகம் முடிந்து அடுத்த யுகமான துவாபர யுகம் மகாபாரதத்துல நம்ம hanuman காட்சி கொடுத்திருக்காரு. ஹனுமானுக்கும் பீமாவுக்கும் வாயுதான் தந்தை அப்படிங்கிறதால ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா இருந்திருக்காங்க. அதனால பாண்டவர்கள் நாடு கடத்தப்பட்ட ஒரு சமயத்தில் பீமனை சந்திக்க மகாபாரதத்தில் முதல் முறையாக hanuman தோன்றுவாரு. குருஷேத்திர போர் முழுவதும் அர்ஜுனனின் தேரை காக்க அர்ஜுனனின் கொடியில் hanuman இருந்தாரு. இது மகாபாரதத்துல hanuman இரண்டாவது முறையா தோன்றியது. மகாபாரதமும் முடியுது, கலியுகம் பிறக்குது. இந்த கலியுகத்தில் hanuman எங்கெல்லாம் வாழ்ந்து வராரு அப்படின்னு பார்க்கலாம். இரண்டாவது ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா hanuman இமயமலையில் வாழ்ந்து வராரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. hanuman ஏன் இமயமலைக்கு போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா hanuman சிவபெருமானோட ஒரு அவதாரமாக தான் ராமருக்கு உதவி செய்ய ஒரு வானரமா பிறந்திருப்பாரு திரேதாயுகத்தில். இமயமலைக்கு போற நிறைய பேரு மர்மமான முறையில் இறந்து போறதா இன்று வரை நிறைய தகவல்கள் கிடைச்சிட்டு தான் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இமயமலைக்கு ஒரு சிலர் ஒன்றாக சேர்ந்து மானசரோவர் ஏரி இருக்கிற இடத்துக்கு ஆன்மீக பயணம் போயிருக்காங்க. அப்போ அங்க இருக்கவங்க அங்க இருக்க ஒரு குகையெல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதுல ஒரு குகைக்குள்ள ஒரு மனிதர் மட்டும் தனியா போயிருக்காரு. அங்க மனித உருவம் கொண்ட ஒரு அபூர்வ வானரத்தை பார்த்திருக்காரு. உடனே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தன் கையில இருந்த ஒரு கேமராவை எடுத்து அந்த உருவத்தை புகைப்படம் எடுத்திருக்காரு. அதன் பிறகு சில நிமிடங்கள்லேயே அந்த மனுஷன் இறந்து போயிருக்காரு. அவர் எதனால திடீர்னு இறந்தாரு அப்படிங்கிறத அவரோட நண்பர்களால கண்டுபிடிக்கவே முடியல. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அவரோட கேமரால இருந்த புகைப்படங்களை எல்லாம் அவரோட நண்பர்கள் பார்த்திருக்காங்க. அப்போது hanuman ஒரு புத்தகத்தை படித்து கொண்டிருப்பது போன்ற ஒரு புகைப்படம் அந்த கேமரால ரொம்பவே தெள்ள தெளிவா இருந்திருக்கு. அதுவே அவர் கடைசியாக எடுத்த புகைப்படம். அதற்கு பிறகு அந்த புகைப்படம் இணையத்தில் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த புகைப்படம் தான் இது. hanuman இன்றும் இமயமலையில் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கான மேலும் ஒரு ஆதாரமாக அவ்வப்போது அங்கு உள்ள பனிப்பாறைகளில் தென்படும் மிகப்பெரிய காலடிகள். அந்த காலடிகள் மனிதர்களுடையது போல் இருந்தாலும் அதோட அளவு ரொம்பவே பெரிய அளவில் இருக்கு. அதனால் அது நிச்சயம் ஹனுமனோடதா தான் இருக்கணும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. மூன்றாவது ஆதாரமாக இலங்கையில் மிகப்பெரிய மனிதனோட காலடி தடம் இன்னமும் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த காலடி தடம் மனித உடலும் குரங்கு முகமும் கொண்ட ஹனுமானுடைய காலடி தடமாக இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. சஞ்சீவினி மலையை பெயர்த்த போது பெரிய உருவமாக மாறிய போது வந்த காலடி தடம் தான் இது அப்படின்னு எல்லாராலும் நம்பப்படுது.
எதனால அப்படின்னா ஹனுமானை தவிர வேறு யாராலையுமே தன்னோட உருவத்தை பெருசா மாத்த முடியாது. சீதையை தேடி hanuman இலங்கைக்கு வந்தபோது இலங்கையில வச்ச முதல் காலடி தடமாக இது இருக்கும் அப்படின்னும் ஆராய்ச்சியாளர்கள் நம்புறாங்க. இது தானா அமைஞ்சதா இல்லை யார் மூலமாவது செதுக்கப்பட்டதா அப்படின்னு நிறைய பேருக்கு பல கேள்விகள் இருக்கு. இது செதுக்கப்பட்டது கிடையாது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் உறுதியா சொல்லியிருக்காங்க. hanuman இலங்கைக்கு வந்தபோது சில காட்டுவாசி மக்கள் அவருக்கு உதவியதாகவும் கூறப்படுது. அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் hanuman நாற்பத்தி ஒரு வருடங்களுக்கு ஒரு முறை அந்த இடத்தில் உள்ள அந்த மக்களோடு பேசி அவர்களோட பிரச்சனைகள் எல்லாம் சரி செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு அந்த காட்டுவாசி மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ரூபத்தில் வந்து hanuman ஆசி வழங்குறாரு அப்படின்னு சொல்றாங்க. hanuman சீதையை தேடி வந்தபோது முதலாவதாக வந்து தொட்ட இடம் ரம்போடா அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்ததா நான்காவது ஆதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருஷேத்திர போர் நடந்த பூமியில் சில ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ திடீர்னு மேலே பார்க்கும்போது ஒரு உருவம் வானத்துல போயிட்டு இருந்திருக்கு. அந்த உருவத்தை அவங்க கேமரால கேப்சர் பண்ணி இருக்காங்க. அந்த உருவம் யாருன்னு பார்க்கும்போது அது hanuman மாதிரி தெரிஞ்சிருக்கு. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் தான் இது, நீங்களே பாருங்க. hanuman இன்னமும் இந்த கலியுகத்துல வாழ்ந்து வராரு அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் ஒரு சில இடத்துல இன்னமும் கிடைச்சிட்டு தான் இருக்கு. அடுத்ததா ஐந்தாவது ஆதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சைனால நடந்திருக்கு. சைனால மக்கள் எல்லாருமே ஒரு சமயம் பயந்து போய் இருந்திருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, பயங்கரமான பூகம்பமும் வானத்துல இடியும் இடிச்சிருந்திருக்கு. மக்கள் அதே சமயத்துல ஒரு அதிசய காட்சியையும் பார்த்திருக்காங்க. அந்த காட்சியை பார்த்தா நிறைய பேர் அவங்களோட கேமராவை எடுத்து வீடியோவை எடுத்திருக்காங்க. வானத்துல விழுற இடி எல்லாமே ஒரு மனுஷன் மேல படுற மாதிரி பார்த்திருக்காங்க. யார் அந்த மனுஷன்னு அந்த வீடியோ ஃபுட்டேஜ் பார்க்கும்போது அது ஹனுமானோட உருவமா தெரிஞ்சிருக்கு. இதை பார்த்த அந்த மக்கள் எல்லாரும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. எப்படி ஒரு மனுஷன் மேல சரமாரியா இடி விழுந்துட்டே இருக்கு, அந்த மனுஷன் வானத்துல பறந்து போயிட்டே இருக்க முடியும் அப்படின்னு. கடைசியா பார்க்கும்போது அது ஹனுமானோட உருவம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அந்த வீடியோ ஃபுட்டேஜும் இப்போ உங்களுக்காக. இந்த வீடியோல அஞ்சனை மைந்தன், வாயுபுத்திரன், மாருதி ஹனுமானுக்கு யார் யாரெல்லாம் சிரஞ்சீவியா இருக்க வரம் கொடுத்தாங்க, எதனால hanuman இவ்வளவு சிரஞ்சீவி வரங்களை பெற்று இன்றும் இந்த கலியுகத்தில் அழிவில்லாமல் வாழ்ந்து வராரு அப்படிங்கிறதுக்கான காரணங்களையும், hanuman உயிர் வாழ்வதற்கான ஆதாரங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. இதே போன்று மேலும் பல ஆச்சரியமூட்டும் ஆன்மீக தகவல்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.